Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து பச்சை மொச்சக்கட்டையில் எப் பச்சை கறி வச்சு எப்படி கிரேவி செய்கிறோன்றதை பார்க்க போகிறோம் நம்ம ஏஎம்சி குக்கரில். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க நம்ம வந்து ஏஎம்சி குக்கரை வந்து எப்படி நம்ம வந்து சமைக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ குக்கர் வந்து ஹீட் ஆகிடுச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டுக்கிறேன். நம்ம குக்கரோடைய ஸ்பெஷாலிட்டியே வந்து ஆயிலும் தேவையில்லை, வாட்டரும் தேவையில்லை. பட் இந்த இதெல்லாம் பொரியணும் இல்லையா, அதுக்காக நான் போடுறேன். இதில் வந்து சோம்பு, ஏலக்காய், சீரகம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேன். லைட்டாக கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். அது வரைக்கும் நான் கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். நான் வந்து குக்கரை வந்து ஸ்லோ ஸ்லோவ்லேயே வச்சுருக்கேன். நம்ம ஏஎம்சி குக்கரில் வந்து நமக்கு எந்த ஒரு அடி பிடிக்கிற பிரச்சனைலாம் வரவே வராது. ஸோ நம்ம எப்படி வைக்கிறோமோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் பாருங்கள், இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. இதோட நான் வந்து இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி போட்டுட்டு ரொம்பலாம் நான் வந்து இதில் வந்து மைய இது பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம இதில் ப்ரெஷரை கொடுத்தாலே அதில் மஞ்சிரும். அதனால் நமக்கு வந்து ரொம்பலாம் இது பண்ண வேணாம். இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இதோட கொஞ்சம் நான் வந்து இப்போது இஞ்சி பூண்டு போட போகிறேன். இஞ்சி பூண்டு அப்புறம் தேவைக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து கரம் மசாலாலாம் கொடுக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். ஸோ கரம் மசாலா போட்டு இப்போ நான் வந்து இதுவே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. கரம் மசாலா போதும். இதை போட்டு நல்லா கிண்டிட்டு இதில் கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவி விட்டுக்கிறேன். போட்டு நல்லா இப்போ நான் வந்து ம எல்லாத்தையுமே கலந்து விட்டுருக்கேன். கலந்ததுக்கப்புறம் பாருங்கள், கீழே அடி பிடிக்கவே இல்லை பாருங்கள். ஏன்னா நம்ம ஒரு ஸ்பூன் தான் ஆயில் போட்டிருக்கோம், இதில் கீழே அடி பிடிக்கவே இல்லை பாருங்கள். இப்போ இதை நல்லா நான் கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் இதோட கறியை சேர்த்துக்கிறேன். கறியை சேர்த்தோடனே இதில் வந்து பச்சை மொச்சை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மொச்சையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் இதில் வந்து கொஞ்சம் கூட வாட்டர் ஆட் பண்ணவே இல்லை, தண்ணி கொஞ்சம் கூட போடவே இல்லை. ஒரே ஒரு குழி கரண்டி தயிர் மட்டும்தான் இதில் போட போகிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து இது வந்து ஷேர்வா மாதிரி தான் வேணும். ஷேர்வானா கொஞ்சம் பெரட்டின மாதிரி. கலருக்காக காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஸோ காரம் இதுவே எங்களுக்கு போதும். இது வந்து ஒரு நல்ல சூப்பரான டிஷ்ஷு. இது நானுக்கு, சைடிஷ் தோசைக்கு, இடியாப்பத்துக்கு, இட்லிக்கு, சாப்பாட்டில் கூட போட்டு பிசைஞ்சிக்கலாம். ஸோ எல்லாமே செஞ்சு நல்லாவே சாப்பிட்லாம். ஸோ இப்போ நான் குக்கரை லாக் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி நேராக இருக்கணும் லாக் பண்ணும்போது. போட்டுட்டு டர்போ வந்தோடனே நம்ம இது பண்ண டர்போ எப்படின்னாக்கா இங்கேருந்து ரெட் சிம்பிளுக்கு மாறிடுச்சுன்னா அது நல்லா ஹீட் ஆகிடுச்சி, ப்ரெஷர் ஏறிடுச்சு அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ பார்த்துக்குங்க, இந்த மாதிரி லாக் பண்ணியிருக்கேன். நமக்கு வந்து எம்சி ஏஎம்சி குக்கர் வந்து ரொம்பவே பெனிஃபிட்டான ஒரு விஷயம். குக்கரில் வந்து நமக்கு ஆயிலு தேவையில்லை, அதிகமாக போட சேர்த்துக்க வேண்டாம், நம்ம வாட்ரு அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம். ஸோ இதெல்லாமே இல்லாததுனால ரொம்ப சீக்கிரமாகவே குக் பண்ணிடலாம். இதை பாருங்கள், ப்ரெஷர் ஏறிடுச்சு, ரெட் கலரில் வந்துடுச்சா. ஸோ இதை நான் இப்போ ஆஃப் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா அது அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் முத்துன கறி மாதிரி இருக்குது அப்போ என்ன பண்ணலான்னாக்கா, நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணியாக கூட போட்டுக்கோங்க. ஆனால் அந்த ரெட் கலரில் டர்போ வரணும். அந்த ரெட் கலர் ப்ரெஷர் வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இப்போ ஏர் லேஸாக லேஸ் ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம லிட் எடுக்கிறோம். எடுத்துட்டு பாருங்கள், நான் தண்ணியே விடலை, அதுலேயே எனக்கு தேவையான ஷேர்வா மாதிரி, அதாவது பெரட்னா போல் எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்து கறியும் சாஃப்டாக, பச்சை மொச்சக்கையும் வந்து சாஃப்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் சமைக்கணும். அவங்களுக்கு வந்து நம்ம ஏஎம்சி குக்கரில் சமைச்சாக்கா ஹெல்த்தியான ஃபுட்டும் சமைச்சு சாப்பிட்லாம். நிறைய ஆயில் இல்லாமலும் சூப்பரான ஒரு டிஷ்ஷும் ரெடி பண்ணிக்கலாம். ஈஸியாக சீக்கிரமே சமைச்சு முடிச்சிக்கலாம். ஸோ இதோட நான் கொஞ்சம் கொத்தமல்லியே தூவிக்கிறேன். தூவிக்கிட்டு இது சர்வ் பண்ணாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் வாங்கிக்கோங்க. இதில் வந்து நம்ம ஹெல்த்தி ஃபுட்டை சாப்பிட்லாம். நல்லாவே நல்லாவே டேஸ்டியாகவும் சமைச்சு சாப்பிட்லாம். இந்த காலகட்டத்துக்கு ஓவராக ஆயில் சேர்த்துக்கக்கூடாது, அதிகமாகவும் இது பண்ணக்கூடாது, ஓவராகவும் கேஸ் நம்ம இது பண்ண கேஸ் சேவிங், ஆயில் சேவிங், நமக்கு டைமும் சேவிங். இந்த காலகட்டத்திலலாம் வந்து நம்ம ரொம்பவே பார்த்து பார்த்து வந்து சேவ் பண்ணுறதுனால ஸோ இந்த மாதிரி ஒரு சே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு குக்கர் வந்து நமக்கு கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ மறக்காமல் வந்து ஏஎம்சி குக்கரை வாங்கிக்கோங்க. நல்லா சமைச்சு சாப்பிட்லாம், சுவையான சாப்பாடும் சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.